காலை மலர் நிகழ்ச்சியில தெரிந்ததும் தெரியாததுங்கிற நம்முடைய பகுதியில நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம பார்க்க போறது லாசிப் பற்பூஹான். இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது அஸ்ஸாம், மிசோராம், மேகாலயா, மணிப்பூர், திரிபுரா, அது பூட்டான், அந்த பகுதி வரைக்கும் நம்ம சொல்லலாம். தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருந்த ஒரு பேரரசு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து அகோம் டைனசி அப்படின்னு சொல்லுவாங்க. அகோம் பேரரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த பகுதியை 400 வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. நம்ம ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்சதை பேசுறோம், முகலாயர்கள் ஆட்சி செஞ்சதை பேசுறோம். ஆனா வந்து ஒரு இந்து ராஜ்யம் வந்து 400 ஆண்டுகளாக அந்த பகுதியில இருந்திருக்கு. அவருடைய கடைசி மன்னருடைய தளபதியாக இருந்தவர் தான் இந்த லாசிப் பற்பூஹான். மிகப்பெரிய வீரனாக அவர் இருந்திருக்கார். அதாவது அவுரங்கசீப் பல முறை முயற்சி செய்தும் அவரால் வெற்றி பெறவே முடியல. அந்த அளவுக்கு பிரம்மபுத்திரா நதி எவ்வளோ பிரவாகமா போகக்கூடிய ஒரு நதி, அந்த நதியினுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள தன்னுடைய ஆளுகைக்குள்ள வச்சிருந்தவர் தான் லாசிப் பற்பூஹான். தமிழ்நாட்டில் இந்தியாவில் உள்ள எல்லா நதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா பெண்கள் பேர் தான் விட்டுருக்கோம் நம்ம, இல்லையா? ஆனா ஒரே ஆண் நதி எது அப்படின்னு சொன்னா பிரம்மபுத்திரா. இந்த பேரே பாருங்க, பிரம்மபுத்திரா, பிரம்மனின் புத்திரன் அப்படின்னு அர்த்தம், பிரம்மாவுடைய மகன் அப்படின்னு அர்த்தம். அதான் பிரம்மபுத்திரா. அது ஒரு ஆணை குறிக்கக்கூடிய நதி. அந்த நதி அவ்வளோ பிரவாகமா போகும். அந்த நதியில அதனுடைய வேகத்தை கட்டுப்படுத்துற அளவுக்கு கணக்கிலடங்காத படகுகளை அவர் வைத்திருந்தார். படகுன்னு சொல்றதை விட அது ஒரு குட்டி கப்பல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான குட்டி குட்டி கப்பல்களை எல்லாம் வந்து நிறைய அந்த நதியில வைத்திருந்தார். அந்த கரையில யாருமே வர முடியல. அந்த நதியினுடைய கரைக்கு யாருமே வர முடியாத அளவுக்கு ஒரு பெரிய படைபலத்தை வைத்திருந்த ஒரு மாபெரும் வீரர் தான் அந்த லாசிப் பற்பூஹான். அவர் வந்து அவருடைய திறமை, அவருடைய ஆற்றல், அதன் மூலமா அவுரங்கசீப்பு அவருடைய படைகளை நடுங்குனாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வீரனாக இருந்தவர் யாருன்னா லாசிப் பற்பூஹான். அவரை வந்து நீரில் யாராலையுமே வெற்றி பெறவே முடியல. அந்த அளவுக்கு மிக திறமையான போரிடக்கூடிய வல்லவர். ஆனா அவர் சார்ந்த சமூகம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண சமூகத்துல பிறந்தவர் தான். ஆனா அந்த நாட்டினுடைய படைகளுக்கு தலைவராக உயர்றார். அவர் தான் வந்து கௌஹாத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியை கைப்பற்றுறார். அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரில்லா போர் முறை. அதாவது நம்ம வீர சிவாஜியை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். கொரில்லா போர் முறையில ஒரு மன்னன் அப்படிம்பாங்க. எதிரிகள் எல்லாம் அவருக்கு வைத்த பெயர் என்னன்னா மலையினுடைய எலி அப்படின்னு அவருக்கு பேர். ஏன்னா சுத்திலும் மலைப்பாங்கான இடத்துலதான் ஒரு போரே பண்ணுவார். அவர் ஒரு இடத்துக்கு சண்டைக்கு போறாரு அப்படின்ட்டு யாராவது சண்டைக்கு வந்தாங்கன்னா அதை விட 10 மடங்கு படையை சுத்திலும் நிப்பாட்டியிருப்பார், மறைத்து வைத்திருப்பார், யாருக்குமே தெரியாது. அந்த படையை சுத்தி வந்து கேப்சர் பண்ணிடுவாங்க, அவங்கள வந்து கொன்றுவாங்க. அப்படி அந்த கொரில்லா போர் முறையில பல உத்திகளை கையாண்டவர் நம்ம வீர சிவாஜின்னு நம்ம பேசுறோம்.
ஆனா அதற்கு முன்பே பார்த்தீங்கன்னா இந்த கொரில்லா போர் முறை இந்த மண்ணில் வந்து கொண்டு வந்தவர் யாருன்னா இந்த லாசிப் பற்பூஹான் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மறைந்து நின்று தாக்கக்கூடிய ஒரு யுத்தி. வெள்ளைக்காரெல்லாம் வந்து குதிரை மேல ஏறி போறதுக்கே பயந்துருக்கான். தமிழ்நாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரெல்லாம் ஒரு குதிரையில ஏறி போறதுக்கே பயந்துருக்கான். ஏன்னா எந்த பக்கத்துலேருந்து வளரி வரும், எந்த பக்கத்துலேருந்து கலரி வரும்னே அவனுக்கு தெரியாது. அந்த வீசக்கூடிய வளரியை அவனுடைய தலையை சீவிட்டு வந்துடும். அதுலேயும் திரும்பி வரக்கூடிய வளரின்னு இருக்கு, வீசக்கூடிய வளரின்னு இருக்கு. இந்த மாதிரி நம்முடைய போர் கருவிகளை பார்த்து அவன் பயந்துருக்கான், நடுங்கியிருக்கான். அந்த மாதிரி ஒரு கொரில்லா போர் முறையை கையாண்டு எந்த நேரத்துல எதிரிகள் எப்படி பதுங்கி இருப்பாங்க, எப்படி தாக்குவாங்க, எந்த ஆயுதத்தை கொண்டு தாக்குவாங்க, அவங்களுக்கு தொடர்ந்து ஆயுதங்கள் எல்லாம் எந்த வழியிலேருந்து வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற எதையுமே யாராலையுமே யூகிக்க முடியாத அளவுக்கு ஒரு மாபெரும் திறமையான ஒரு போர் முறையை இந்த மண்ணில் அறிமுகப்படுத்தினவர் யாரு அப்படின்னா லாசிப் பற்பூஹான். உண்மையிலே அந்த படைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த திறனை அவர் அதிகப்படுத்தினார். இப்போ வீர சிவாஜியில கேட்டாங்க, நீங்க ஏன் இந்த கொரில்லா போர் முறையை கையில் எடுக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், என்னிடத்துல இருக்கிற வீரர்கள் மிகவும் குறைவு, குறைந்த வீரர்களை வைத்து ஒரு பெரிய படையை வந்து நான் வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு உத்தி இருந்தா தான், ஒரு யுத்தி இருந்தா மட்டும்தான் என்னால் வந்து அதில் வெற்றி பெற முடியும். அதற்காகத்தான் அந்த கொரில்லா போர் முறையை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இந்த கொரில்லா போர் முறையில பல விதமான ஆயுதங்களை பயன்படுத்தி வெற்றி பெற்றவர் தான் இந்த லாசிப் பற்பூஹான். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.